ஜெர்மனியின் ஃபைபர் ஆப்டிக் இணையத்தை விரிவுபடுத்துவதற்காக கடந்த நவம்பர் பன்னிரண்டாம் தேதியன்று ஒரு புதிய ஐரோப்பிய ஒன்றிய விதி நடைமுறைக்கு வந்தது. கிகாபிட் உட்கட்டமைப்பு ஒழுங்குமுறை எனப்படும் இந்த ஒழுங்குமுறை புதிய நெட்வொர்க் திட்டங்களுக்கான ஒப்புதல் நேரத்தை அதிகபட்சமாக நான்கு மாதங்களுக்கு மட்டுப்படுத்துகிறது. அந்த நேரத்திற்குள் அதிகாரிகள் பதிலளிக்கவில்லை என்றால் அனுமதி தானாகவே அங்கீகரிக்கப்படும். பல ஆண்டுகளாக இணைய விரிவாக்கத்தில் உள்ள தாமதங்களை முடிவுக்கு கொண்டு வருவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. கேபிள்கள், கம்பங்கள் மற்றும் குழாய்கள் போன்ற அவற்றின் தற்போதைய உட்கட்டமைப்பை இணைய நிறுவனங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த விதி வலியுறுத்துகிறது. இதன் மூலம் குறைவான கட்டுமான திட்டங்கள் மற்றும் குறைந்த செலவுகளில் விரைவான முன்னேற்றத்தை அடையலாம். ஜெர்மனியில் உள்ள பழைய வீடுகள் இன்னும் பழைய டிஎஸ்எல் இணைப்புகளை பயன்படுத்துகின்றன. ஆனால் ஃபைபர் ஆப்டிக் இணைப்புகள் அதனை விட பத்து மடங்கு வேகமாக இருக்கலாம். புதிய சட்டம் மக்களின் தற்போதைய இணைய ஒப்பந்தங்களை மாற்றாது என்ற போதிலும் எதிர்கால மேம்பாடுகளை இது எளிதாக்கும். இவ்வாறிருக்க அடுத்த ஆண்டு பிப்ரவரி முதல் அனைத்து புதிய கட்டடங்களும் மற்றும் பெரிய புதுப்பித்தல்களும் கட்டுமானத்தின் போது ஃபைபர் ஆப்டிக் இணைப்புகளை உள்ளடக்கி இருக்க வேண்டும். வேகமான இணையத்தை விரிவுபடுத்துவது இப்போது ஒரு முதன்மையான பொது முன்னுரிமை என அரசாங்கம் கூறுகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஐரோப்பா முழுவதும் ஜிகாபிட் வேக இணையத்தை கிடைக்க செய்ய ஐரோப்பிய ஒன்றியம் விரும்புகின்றமை குறிப்பிடத்தக்கது.